அது எப்படி நான் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும்? பாரு, நான் சொல்கிறேன் பாரு, சான்று தரேன் பாரு. ஈசாப் நீதி கதையில், ஈசாப் நீதி கதையில் ஒன்று, ஒருத்தன் பன்னி மாதிரி கத்துறான், நல்லா கத்துறான், பன்னி மாதிரி கத்துறான், பயங்கரமாக மக்கள் பாராட்டு, காசு குவியுது. ஒரு வேலைக்கும் போகிறதில்ல. தெருவில் வந்து இப்படி துண்டை விரிச்சு பன்னி மாதிரி கத்துவான், காசை போடுவாங்க, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு படுத்துவான். நம்மளை மாதிரி ஒருத்தன் வாரான், என்னடா பன்னி மாதிரி கத்துற, நான் அதை விட பிரமாதமாக பன்னி மாதிரி கத்துவேன். இந்த மாதிரி ஒரு மேடையில் போட்டி நடக்குது, எவன் சிறப்பான பன்னி மாதிரி கத்துறான்னு. இப்போ கத்துறோம், ரெண்டு பேரும் கத்துறோம், மாறி மாறி கத்துறோம். இந்த பழைய முதல்ல இருந்து கத்தி வரான்ல பன்னி மாதிரி, அவனுக்கு தான் கைதட்டு அதிகமாக இருக்குது, பாராட்டு அதிகமாக இருக்குது. அவன் நல்லா கத்துறான், நல்லா கத்துறான், நீ போலி நீ போலின்னு யார நம்மளை பன்னி மாதிரி கத்துற நம்மளை. இப்போ ஒரு அளவுக்கு தானே பொறுக்க முடியும். கைதட்டு பயங்கரம், ஏ அருமையாக கத்துறான் அருமையாக கத்துறான், இவன் சரியில்லை சரியில்லைன்னு ஏ ஆமாட்ற நிறுத்துற. வேலை போய் இங்கே ஒரு கோணி சாக்கு போட்டு உன்னை மூடி வச்சிருக்காப்புல, உன்னை மூடி வச்சிருக்காப்புல, மூடி வச்சுட்டு இது எடுத்து விட்ற அப்படி உண்மையிலே ஒரு பன்னி எந்திரிச்சு மீன் மீன் கத்துது. பைத்தியக்கார பயல்களா, இவ்வளோ நேரம் கத்துனது நான் இல்லடா, இந்த பன்னி தான். போலியான சத்தத்தை கேட்டு கேட்டு உண்மையான பன்னி சத்தத்தை மறந்துட்டியாடா பன்னிகளா. ஏய் என்ன அவ எப்படி சொல்றாரு புரியுதா அவனுக்கு? இப்போ இது இதுதான் விழிப்புணர்வற்ற சமூகம். இப்போ சார்லி சாப்ளின் மாதிரி வேடம் போடணும். இப்போ என் என் பிள்ளைகள்லாம் ஆடிச்சுக்கல்ல, அது மாதிரி ஒருத்தன் வந்து நடிக்கிறான் சார்லி சாப்ளின் மாதிரி, அருமையாக நடிக்கிறான், அவனுக்கு மொத பரிசு. இன்னொருத்தன் நடிக்கிறான், அருமையாக நடிக்கிறான், அவனுக்கு ரெண்டாம் பரிசு. இன்னொருத்தன் நடிக்கிறான், அவன் நல்லா தான் நடித்தான், அருமையாக நடித்தான், அவனுக்கு மூணாம் பரிசு. இதுல இந்த மூணாம் பரிசு வாங்கினான் பாரு, அவன் யாரு தெரியுதா? அவன் உண்மையிலே சார்லி சாப்ளின். இது இப்பதான் அவர் எழுதுறாரு இறையன்பு ஐயா கீழே, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார். அதனால என்ன செய்யணும்? விழிப்புணர்வோடு இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். பசித்து தனித்து விழித்து இருந்தால் என்ன வருமா? பசித்திருக்கு முதல் எழுத்தது பா, தனித்திருக்கு முதல் எழுத்தது, விழித்திருக்கு முதல் எழுத்தது வி. இப்ப பசித்து தனித்து விழித்திருந்தால் என்ன வருது? பதவி தானா வருது. எப்படி பதவி தானா வருது?